Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன ரெசிபி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல குண்டு குண்டுன்னு நல்ல புசு புசுன்னு இருக்கக்கூடிய ஒரு சாஃப்டான இட்லி ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப சாஃப்டா பஞ்சு மாதிரி இட்லி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய அரிசி, உளுந்து இதெல்லாம் வந்து மெஷர் வந்து கரெக்டா இருக்கணும். ஸோ நிறைய பேர் நிறைய விதமான மெஷர்மெண்ட்ல வந்து இட்லி செஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த முறையிலையும் நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்பவே சாஃப்டான இட்லி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுவுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஜவ்வரிசி இதெல்லாம் சேர்த்து செய்யுங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்ப நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்கு. இட்லி அரிசி சொல்றோம், ஆனா அதோட கலர் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா எங்களுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து மும்பைல இருக்கேன். ஸோ எனக்கு இட்லி அரிசின்னு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த இட்லி அரிசி தான் கிடைச்சிருக்கு. ஸோ நான் அதனால அதுதான் வச்சு நான் செஞ்சுட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நீங்க இட்லி அரிசியில செஞ்சாலும் சரி, இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் கடையில கிடைக்கும் இல்லையா, அந்த அரிசியில நீங்க செஞ்சுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலு டம்ளர் அரிசி வந்து நான் எடுத்துக்கிறேன். இட்லி அரிசி வந்து இப்போ நான் ஆல்ரெடி ரெண்டு டம்ளர் நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து மூணாவது டம்ளர். ஸோ மெஷர்மெண்ட் வந்து கரெக்டா பண்ணுங்க, உங்களுக்கு அப்போ அந்த இட்லி வந்து கரெக்டா உங்களுக்கு வரும். இப்போ நாலு டம்ளர் இட்லி அரிசி நான் எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் இட்லி அரிசி அப்படிங்கும்போது நான் வந்து தலை தட்டி தான் எடுத்திருக்கேன், ரொம்ப வந்து ஜாஸ்தியா வச்சு எடுக்கல. ஸோ அந்த நாலு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டம்ளர் எந்த டம்ளர்ல நம்ம அரிசி அளவு எடுத்தோமோ அதே டம்ளர்ல நான் உளுந்து வந்து எடுத்துக்க போறேன். ஆஹ் உளுந்துன்னு பாத்தீங்கன்னா நல்லா வந்து உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடைக்காத உளுந்து இருக்கும் இல்லையா, அந்த உளுந்து யூஸ் பண்ணுங்க எப்பயுமே. அந்த உளுந்து தான் உங்களுக்கு மாவு வந்து நல்லா பொங்கி வரும். இதுலயே நீங்க வந்து உடைச்ச உளுந்துன்னு இருக்கும், அதுல வந்து மாவு கொஞ்சம் கம்மியா இருக்கும். சப்போஸ் நீங்க அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு கை அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்து எடுத்துட்டேன் இல்லையா, இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தோட அளவை நீங்க ஜாஸ்தி போடணும் அப்படின்னா போட்டீங்க அப்படின்னா இட்லிக்கு ஒரு மாதிரி கலர் கம்மியா இருக்கும், தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா கலரா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி உங்களுக்கு கலரும் சூப்பரா இருக்கும். ஆனா நம்ம இட்லி தானே செய்ய போறோம், அதனால இட்லிக்கு கொஞ்சம் கம்மியாவே போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து அதிகமா போட வேண்டாம், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இப்ப இதுல நான் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். எந்த டம்ளர்ல நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளர்ல கால் பங்கு அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி நீங்க எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி இல்ல அப்படின்னா லைலான் ஜவ்வரிசி அந்த மாதிரி எல்லாம் கிடைக்குது இல்லையா, எதுவா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எடுத்திருக்கிறது மாவு ஜவ்வரிசி. ஒரு கால் டம்ளர் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே தனித்தனியா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஊற வைக்க போறோம்.
இப்போ இட்லி அரிசி நீங்க கடையில வாங்கின இட்லி அரிசியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்க ரேஷன் கடையில வாங்குற அரிசியா இருந்தா கொஞ்சமா கல் உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து கழுவிக்கோங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு அந்த அதுல உள்ள கலர் எல்லாம் போயிடும், உங்களுக்கு அழுக்கெல்லாம் போகும் இல்லையா? அதுக்காக அப்படி நீங்க கழுவும் போதுதான் உங்களுக்கு இட்லி வந்து நல்லா வெள்ளையா கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கலர் வந்து கம்மியா இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேயே நீங்க நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி இப்போ ஊற வச்சு சைட்ல வச்சிடுறேன். இது பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ சப்போஸ் வந்து அரிசியை நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வச்சாங்க அப்படின்னா உளுந்தோட ஊற வைக்கிற டைமிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்ப நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ரெண்டையுமே ஒரே டைம்ல தான் போட்டு ஊற வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல உளுந்து போட்டு நான் அரைச்சிட்டு இருக்கேன். உளுந்துக்கு அதிகமா தண்ணி வந்து ஊத்த வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு நீங்க மாவு அரைச்சிங்க அப்படின்னா நல்ல மாவு வந்து புஷ்ஷுன்னு பொங்கி வரும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உளுந்தை பொறுத்தும் இருக்கு. நீங்க மிக்சியில அரைக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் வந்து போட்டு நீங்க அரைச்சிங்க அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து சூடாகாது. ஏன்னா மிக்சி வந்து சூடாகல அப்படின்னா அந்த உங்களுக்கு மாவு வந்து நல்லா சூப்பரா பொங்கி வரும். ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப கிரைண்டரை தான் அரைக்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா அரைச்சி வந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க அரிசியை போடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து ஜவ்வரிசியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ ஜவ்வரிசியை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஓட விடுங்க. ஓட விட்டதுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து அதுல அரிசியை சேர்த்து அரைக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அரைப்படும் இருந்தாலும் வாங்காங்க தெரியிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்காக ஃபர்ஸ்ட் அதை அரைப்பட்டதுக்கு அப்புறமா அரிசியை சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பாத்தீங்க அப்படின்னா நல்ல அரிசியா இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து நம்ம தொடும்போதே நல்லா இருக்கும். சப்போஸ் அரிசி வந்து சரியில்லை அப்படின்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்கும். நீங்க வந்து ஒரு டைம் வாங்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த அரிசி நல்ல அரிசியா என்னன்ட்டு. இப்ப மாவு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல போட்டிருக்கோம். இப்போ கல் உப்பு இல்லை அப்படின்னா சால்ட் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சில பேர் வந்து கொஞ்சமா உப்பு போட்டு கரைச்சிப்பாங்க, எல்லா மாவுலையும் கரைக்க மாட்டாங்க. ஸோ நீங்க எப்படி கரைப்பீங்களோ அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. நான் எப்பயுமே எல்லா மாவுலையுமே நான் வந்து உப்பு போட்டு நான் வந்து கரைச்சி வச்சிருவேன். அதுக்கப்புறமா சின்ன சின்ன டப்பால வந்து நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அப்போ வந்து எனக்கு ஈஸியா இருக்கும். இப்ப மாவை பிசையும் போது பாத்தீங்கன்னா அடியில நம்ம என்னதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உளுத்தம்பருப்பு மாவு இருந்தா கூட நம்ம போடக்கூடிய அரிசி மாவு பாத்தீங்கன்னா அடியில போய் தங்கிரும். ஸோ அதனால மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்காக சில பேர் பாத்தீங்க அப்படின்னா கிரைண்டர்லயே பாத்தீங்கன்னா அரிசி அரைச்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற உளுந்த மாவை கூட ஒன்னாவே போட்டு நல்லா சுத்தி எடுத்துருவாங்க. ஸோ அப்படி சுத்தி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கையில நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்ப மாவு வந்து நான் ரெண்டு பாத்திரத்துல நான் மாத்திக்கிறேன். ஸோ ஒரு பாத்திரத்துல நான் மாத்தி சைட்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற மாவை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ அதனால இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துல போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பொங்கி வரும்போது உங்களுக்கு இடம் வந்து இவ்வளோ கேப் வச்சுக்கோங்க. அப்பதான் மாவு வந்து நல்லா பொங்கி வரும். ஸோ இது வந்து நம்ம மறுநாள் சுடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து மறுநாள் நான் வந்து நான் சாயந்தரம் மாவு அரைச்சேன் இல்லையா, மறுநாள் சுட போறோம். ஸோ ஒரு எட்டு மணி நேரமாவது கண்டிப்பா புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ மறுநாள் மாவு வந்து பார்க்கலாம். மாவு மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொங்கி புஸ்ஸுன்னு வந்திருக்கணும் கண்டிப்பா. அப்பதான் உங்களுக்கு அந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டா வரும், பஞ்சு போல உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும். மாவு புளிக்கல அப்படின்னாலே உங்களுக்கு அந்த இட்லி வந்து கல்லு மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா உங்களுக்கு பபிள்ஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்லா பொங்கி போய் இருக்கு பாத்தீங்களா. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில பேர் இந்த மாவை கூட மிக்ஸ் பண்ணாம அப்படியே வந்து ஊத்துறாங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த உளுந்த மாவும் அரிசி மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். இல்ல அப்படின்னா மேல உள்ள இட்லி நல்லா சாஃப்டா இருக்கும், ஆனா அடியில உள்ள இட்லி வந்து சாஃப்டா இருக்காது கண்டிப்பா. ஸோ அதனால நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டா தண்ணி வந்து கொஞ்சம் ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இட்லி மாவும் கூட உங்களுக்கு கெட்டியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இட்லி வந்து சாஃப்டா இருக்காது, கொஞ்சம் கல்லு மாதிரி தான் இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சாஃப்டா நல்ல பஞ்சு போல இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இட்லி பாத்திரத்துல இட்லி ஊத்துறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்துல தண்ணி நல்லா ஊத்தி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து ஊத்தி கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி மாவை ஊத்தி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இட்லி வேகிறதுக்குன்னு டைமிங்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். ஸோ அதோட கொஞ்சம் ஜாஸ்தியானா ஒரு மிஞ்சி போனால் எட்டு நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஸோ அதனால பார்த்துட்டு நீங்க தண்ணி தொட்டு பாருங்க, நல்லா சாஃப்டா ஒட்டாம வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இட்லி வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் இப்போ இட்லியை எடுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான், சூப்பரா வந்து இட்லி வந்து பாருங்க உங்களுக்கு அழகா வந்துருச்சு. இது கொஞ்சம் நீங்க ஆற விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பரா வரும். நான் வந்து கொஞ்சம் சூடோட எடுத்துட்டேன், அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு லைட்டா பாக்குறதுக்கு. ஆனா அந்த இட்லி பாருங்க எவ்வளவு வந்து உங்களுக்கு புஷ்ஷுன்னு இருக்கு, அதே சமயம் சாஃப்டாவும் வந்திருக்குன்ட்டு. ஸோ இட்லி மாவை கரெக்டான பதத்துல நீங்க அரைச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்பவே சாஃப்டா வரும். அவ்வளவுதான், ரொம்ப சாஃப்டான இட்லி மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இட்லியும் நம்ம இன்னைக்கு அவிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.